வணக்கம் சார். உங்களோட சேனல் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப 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 thanks. First என் ஹஸ்பண்டுக்கு நான் thanks சொல்லிக்கவும் விரும்புகிறேன். ஏன்னா அவர் என்கிட்ட எப்படி கன்வே பண்ணுறதுன்றத நிறைய எனக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் உங்கள் சேனல் மூலியமாக எனக்கு நிறைய விஷயத்தை வெளிப்படுத்தி எனக்கு தெளிவாக்கி, நிஜமாகவே இப்போ இந்த தெளிவின் வழி மூலியமாக ரொம்ப தெளிவாகி உட்காந்துட்ருக்கேன். ரொம்ப சின்ன வயசில் லைஃபே போச்சு அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருந்த நேரத்தில் இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம், அவரை நினச்சே அழுதுகிட்டே காலத்தை கழிச்சிருவோமான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து என் ஹஸ்பண்ட், நீ தைரியமாக பண்ணு, நான் இருக்கேன் கூடன்னு சொல்லி வீட்லேயே டயட் கன்சல்டேஷன் கிளாஸ் எடுக்க போகிறேன், எடுத்துகிட்ருக்கேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறேன், வெளியில் ஜாபுக்கும் நான் தேடிட்டுருக்கேன். எனக்கு நல்ல ஆஃபர்ஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் இருக்குது. அதுவும் என்னுடைய கணவரோட ஆசீர்வாதத்தினால நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி சார். அவர் என் கூட இருக்காருன்றதை தெளிவாக நீங்கள் என் உங்கள் மூலியமாக எனக்கு உணர்த்திட்டாரு. நீங்கள் அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. எனக்கு இப்போ சொல்லும் போது கூட அப்படியே உடம்பு புல்லரிக்குது. என் ஹஸ்பண்ட் தொடுறதை என்னால் நல்லாவே உணர முடியுது. எப்பயுமே நான் ஒன்று அவர்கிட்ட பேசினா கேட்டால் என்னை அவ்வளோ அழகாக என்னை கைட் பண்ணுவார். நான் என்ன அவர்கிட்ட பேசுகிறேனோ வந்து என்னை தொடுவார். இதெல்லாம் வந்து என்ன எனக்கு ஒன்றுமே புரியல, மேஜிக்கா? ஏன்னா என் ஹஸ்பண்ட் என் கூடவே இருக்கார், என்னை கைட் பண்ணிகிட்டே இருக்கார் சார். அது உங்கள் மூலியமாக நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒன்று ஒன்றும் பேசும்போது என்னை தொடுறாரு. நான் ஒரு கேள்வி கேட்டால் என் தம்பி மூலியமாக எனக்கு அந்த பதிலை கொடுக்குறாரு. இன் இன்னும் சொல்லணுன்னா இன்னும் எவ்வளவோ இருக்குது சார். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு இல்லை, ஆனாலும் நீங்கள் பண்ணுற இந்த ஒரு சர்வீஸ், நீங்கள் அந்த சோஷியல் சர்வீஸ், ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப நன்றி சார். என் ஹஸ்பண்ட் உண எனக்கு உணர்த்தணும்னு நினைக்கிறது எல்லாம் உங்கள் மூலியமாக எனக்கு தெளிவாச்சு. ரொம்ப நன்றி சார்.